இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து homeopathy யில் ஒரு முக்கியமான ஒரு lawofsimilars அப்படின்னு சொல்லுவோம். லானா எல்லாருக்கும் தெரியும், அதாவது ஒரு ரூல், இதுதான், இது நித்தியமானது அப்படிங்கிற மாதிரி. சிமிலர்ஸ் அப்படின்னா என்ன? சிமிலர் அப்படின்னா சேம் மாதிரி, சேம்னா அதுவே, சிமிலர் அப்படின்னா இது போலவே, சரியா? இந்த லா ஆஃப் சிமிலர்ஸில் என்ன சொல்ல வருது அப்படின்னா, எஸ்பெஷலி homeopathy யில் நம்ம ட்ரக் ப்ரூவிங், homeopathy யில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது ட்ரக் ப்ரூவிங்கில். என்னன்னா, ஆரோக்கியமான ஒரு ஹெல்த்தியாக இருக்கிற மனுஷனுக்கு கொடுத்து அந்த மருந்தை கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அவங்களுக்கு என்னென்ன வியாதியெல்லாம் என்னென்ன தொந்தரவெல்லாம் உண்டாகுதோ அது எல்லாமே இந்த மருந்தை சாப்பிடும்போது குணமாகும். இதுதான் லா ஆஃப் சிமிலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது ஒரு வெங்காயம் இருக்குது, சரிங்களா? இந்த வெங்காயத்தை நம்ம உரித்து கட் பண்ணுறோம். இதை கட் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும்? அந்த நெடியில் நமக்கு கண்ணுலேருந்தும் மூக்குலேருந்தும் தண்ணி ஒழுகிட்டே இருக்கும், நிறையா வரும் இல்லையா? ஸோ இதுவே ஏதாவது ஒரு வியாதிக்கு இருக்கா நம்ம யோசித்து பார்த்தோம்னா, நம்ம நார்மலான காமன் கோல்டு அலர்ஜி அந்த மாதிரி வந்ததுன்னா மூக்கில் தும்மல் வந்துட்டு மூக்கு ஒழுகிட்டே இருக்கும். இந்த மூக்கு ஒழுகிற சமயத்தில் கண்ணுலேருந்தும் ஒரு இரிட்டேஷன், ஒரு பேர்னிங் சென்சேஷன்லேருந்து வந்து கண்ணில் இருந்தும் தண்ணி வரும். ஸோ இந்த மாதிரியான சிம்டம் இருக்கும்போது இந்த ஆனியனில் பண்ண மெடிசனை கொடுக்கும்போது அந்த வியாதி குணமாயிடும். இதுதான் homeopathy யோட ரொம்ப ரொம்ப முக்கியமான லா. அந்த homeopathy மெடிசன் பேர் alliumcepa, டிஃப்ரெண்ட் பொட்டன்சிஸில் இருக்குது. அது ஹோமியோ டாக்டருக்கு தெரியும். நிறைய பேர் அதை காமனாக யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க.